24 மணித்தியாலத்திற்குள் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய செய்திகள்.
இலங்கையில் உள்ள தொழிலாளர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. தாய்லாந்தில் நிலவும் தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய 10,000 இலங்கை தொழிலாளர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்க அந்நாட்டு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. எல்லை மோதலுக்கு பிறகு கம்போடிய தொழிலாளர்கள் அவர்களது சொந்த நாட்டிற்கு திரும்புவதனால் தாய்லாந்தில் தொழிலாளர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. லங்கா உப்பு நிறுவனம் அயடின் கலந்த உப்பின் விலையை குறைத்துள்ளது. அதன்படி 400 கிராம் அயடின் கலந்த உப்புத்தூள் பேக்கெட்டின் விலை 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொள்ளும் வகையில் யாழ்ப்பாண மாவட்ட பாடசாலைகளுக்கு நாளை விசேட விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. காலி முகத்திடல் போராட்டத்தின் மீதான தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். உலக ஊக்கமருந்து எதிர்ப்பு நிறுவனம் இலங்கை ஊக்கமருந்து எதிர்ப்பு நிறுவன விதிகளின்படி செயல்படவில்லை என அறிவித்துள்ளது. இன்று முதல் இலங்கைக்கு தடை விதித்துள்ளதுடன் இதனால் உலக ஊக்கமருந்து எதிர்ப்பு நிறுவனம் ஏற்பாடு செய்யும் நிகழ்வுகளில் பங்கேற்கவோ நிதி உதவி பெறவோ இயலாது. தேவையான சட்ட திருத்தங்கள் தாமதமானால் ஒலிம்பிக் உள்ளிட்ட முக்கிய போட்டிகளில் இலங்கை பங்கேற்பதற்கும் தடையாகும். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அலுவலகத்தினூடாக 1338 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. தபால் தொழிற்சங்க ஊழியர்கள் முன்னெடுத்து வரும் பணிப்புறக்கணிப்பு மூன்றாவது நாளாக இன்றும் தொடர்கிறது என தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. அமைச்சருடன் முறையான கலந்துரையாடலை கோரி இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுவதாக அதன் தலைவர் தெரிவித்துள்ளார். 70 ரூபாய் விலை கொண்ட குடிநீர் போத்தலை 200 ரூபாவுக்கு விற்பனை செய்ததற்காக கொழும்பு துறைமுக நகரத்தில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்று ஒருநாள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். சம்பள முரண்பாடுகளை சரி செய்ய கோரி தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலும் போராட்டம் நடைபெற்று பல்கலைக்கழக செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டன.